மெரினா கடற்கரையை குப்பை கூளமாக்கியது குறித்து கேள்வி எழுப்பிய பசுமை தீர்ப்பாயம் காணும் பொங்கல் விடுமுறையை ரத்து செய்ய அரசுக்கு பரிந்துரைக்க உள்ளதாக எச்சரிக்கை விடுத்துள்ளது. காணும் பொங்கல் தினத்தன்று மெரினா கடற்கரையை குப்பம் கூளமாக்கிய விவகாரம் தொடர்பாக தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயம் தாமாக முன்வந்து வழக்கை விசாரணைக்கு எடுத்தது. நீதிபதி புஷ்பா சத்யநாராயணா தனக்கு வந்த இரு புகைப்படங்களை சுட்டிக்காட்டி மெரினா கடற்கரையில் காணும் பொங்கல் பண்டிகையையொட்டி குப்பை குளமாக்கியது குறித்து கேள்வி எழுப்பினார். கடற்கரையை எப்படி பாதுகாப்பது என மக்களுக்கு தெரியவில்லை என வேதனை தெரிவித்த தீர்ப்பாயம் காணும் பொங்கலுக்கு விடுமுறை அறிவிக்க கூடாது என அரசுக்கு பரிந்துரைக்க உள்ளதாக குறிப்பிட்டது. அதற்கு அரசு தரப்பில் ஆஜரான சண்முகநாதன் குப்பை கொட்டுவதை குற்றமாக கருதி அபராதம் விதிக்காவிட்டால் இதை தடுக்க முடியாது எனவும் படித்தவர் படிக்காதவர் என எந்த வித்தியாசமும் இல்லாமல் குப்பைகளை வீசி செல்வதாகவும் தெரிவித்தார். குப்பை கொட்டுபவர்களுக்கு உடனடி அபராதம் விதிக்கும் வகையில் சிறப்பு படைகளை அமைக்க வலியுறுத்திய தீர்ப்பாயம் இது சம்பந்தமாக விளக்கம் அளிக்கும்படி சென்னை மாநகராட்சி மாசு கட்டுப்பாட்டு வாரியம் பதிலளிக்க உத்தரவிட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.